ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா சரியான காட்டு பகுதி. ஜம்முவில் ஈவினிங் டயத்தில் போகுது எப்படி கருப்பாக இருக்கும். எங்கே திரும்பினாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணங்கரேன்னு இருக்கு பாருங்க. நமக்கே பார்க்கவே வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். இன்னும் வந்து இதெல்லாம் பாருங்கள், நிறைய விறகுகளை வெட்டி வச்சுருக்காங்க. நிறைய விறகுகளை வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. இரவு நேரத்தில் பார்க்கும்போது அப்படி இருக்குது காட்டுக்குள்ளே போகும்போது. இது வந்து மாலை நேரம் ஒரு 6-7 மணி இருக்கும். பொதுவாக காட்டு பகுதியில் பகலில் பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கும். பறவைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்தம் கேட்டு பார்க்கறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே இரவு நேரத்தில் பார்க்கும்போது கடுமையாக இருக்கும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே சத்தமே இல்லாமல் நிசப்தமாக இருக்கும். நிறைய காட்டு பகுதியில் மிருகங்கள்லாம் இருக்கும். நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா இரவு நேரத்தில் தான் நடமாட்டம். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா வரவங்கள்லாம் வந்து பஸ்ஸுக்கு வரவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்புகள்லாம் கொண்டு போடுறாங்க. அதான் காலை நேரம் 5 மணி 6 மணிக்கெலாம் பஸ்ஸு நிற்கிது. பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கைத்தடி, பெரிய கம்புகள் கொண்டு வராங்க கையில். யாராவது வரணும் அப்படின்போது நான் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன், நிறைய பேர் பெரிய பெரிய கைத்தறி வச்சுருந்தாங்க. எதனால் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், இங்கே எல்லா இடமுமே வந்து பார்த்திங்கன்னா மிருகங்கள் இருக்கும். திடீர்னு மிருகங்கள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக பெரிய பெரிய கம்புகள்லாம் வந்து கொண்டு வராங்க. காலையில் 5 மணி 6 மணி தான் எல்லாருமே பெரிய கைத்தறிகள் வந்து கொண்டு வராங்க. யாராவது கூப்பிட வரவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா கம்பை எடுத்துகிட்டு வந்து வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து பாதுகாப்போட 2 பேர் கம்பு, பெரிய கம்பு எடுத்துகிட்டு வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. 2 பேர் கம்பு எடுத்து சுற்றி முற்றி அப்புறம் டார்ச் லைட் வச்சுக்கிட்டு கையில் அப்படியே சுற்றி சுற்றி அடித்து பார்த்துக்கிட்டே தான் ரொம்ப எல்லோரும் போகிறாங்க. நமக்கே வந்து பயமாக இருந்தது. காலை நேரத்தில் 5 மணி 6 மணிக்கு அப்படி இருக்காங்க. ஈவினிங் நேரத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து வரமாட்டாங்களாம். ஈவினிங் நேரத்துலேருந்து 4 5 மணி காட்டுக்குள்ளே இருக்கிற இடத்துலலாம் 5 மணிலேருந்து யாரும் வெளியில் வரமாட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
காலையில் பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் நைட்டு நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். பொதுவாக மலை பிரதேசம்லாம் வந்து நம்ம போகும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுறு எங்கே பார்த்தாலும் ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும். ஆனால் வந்து சாயந்தரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கண்ணங்கரேன்னு தான் இருக்கும். அங்கங்கே தான் வந்து லைட்டு இதாக இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கே வந்து பயமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டல்ஹௌசி போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் நிறைய இடங்கள்ல கரடி வந்து இருந்தது. அதிகமான ஒரு கரடி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தூங்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடையில வந்து கதவு வந்து தட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சாயந்தரத்துக்கு மேலே வெளியில் போக மாட்டோம் 5 மணிக்கு மேலே சொன்னாங்க. ஒரு 12 மணி 11 மணி கதவை யாராவது தட்டினா கூட கரடி தட்டுமோ அப்படின்னு எங்களுக்கு பயமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் விறகு வெட்ட அங்கங்கே தனியாக யாரும் போக மாட்டாங்க, சேர்ந்து தான் போவாங்க. திடீர்னு வந்து காணாமல் போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்படிலாம் நமக்கு சொல்லும்போது அவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்கும்போது நமக்கே ஒரு பயம், இப்படி எப்படி தான் இவங்கெல்லாம் குடியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு வித பயமாக வந்து இருக்குது. வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை subscribe பண்ணுங்கள். நாங்கள் போகும்போது பார்த்தோம் நம்ம கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு 10 மணி இப்போ ட்ராவல் போகும்போது பார்த்தோம். ஆனால் எதுவும் வந்து கண்ணுக்கு தெரியல. டிரைவர்கள்லாம் கேட்டபோது எங்களுக்கு தெரிஞ்சது, நிறைய பார்த்துருக்கோம்னு சொன்னாங்க.